எகிப்திலே இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் மீட்டுக் கொண்ட போது ஸ்தோத்திரம், ஆட்டுக்குட்டியின் ரத்தம் அடித்து ஆட்டுக்குட்டியின் ரத்தம் அவர்கள் நிலைக்காலிலே பூசப்பட்டு தான் அவர்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். அல்லேலூயா. அதே போல நீங்களும் நானும் ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தத்தினாலதான் ரட்சிக்கப்பட்டோம். அல்லேலூயா. சும்மா ரட்சிக்கப்படல, சும்மா இந்த ரட்சிப்பு கிடைக்கல. இலவசம் உங்க ரட்சிப்பு, இலவசம் உங்க மீட்பு நீ சொல்றோமே, அது இலவசம் தான், உங்களுக்கும் எனக்கும் இலவசம். ஆனா இதற்கு நம்ம ஆண்டவர் விலை குறையம் கொடுத்திருக்காரு. அல்லேலூயா. இலவசமா இந்த ரட்சிப்பு வரல, அவர் தன்னுடைய ரத்தத்தை சிந்தி விலை கிரயமாக கொடுத்து உங்களையும் என்னையும் மீட்டதுனாலதான் இந்த ரட்சிப்பு. அல்லேலூயா. அப்படி ரட்சிக்கப்பட்ட போது இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்றாரு, நீங்க என்ன பண்ணணும்? இங்க இருந்து புறப்படுன்னு சொன்னா புறப்பட்டுறணும். அல்லேலூயா. இது ராத்திரி ஆச்சே, நான் எப்படி போவேன், அந்தகாரமா இருக்குமேன்னு சொன்னா அல்லேலூயா, அவன் எங்க போக முடியாது? கானானுக்குள்ள போக முடியாது. இன்னைக்கு நாம ரட்சிக்கப்பட்ட போது ஏதோ ஒரு காரியத்துல அடிமைத்தனத்துல இருந்து ஆண்டவர் நம்மளை ரட்சித்துட்டாரு. ரட்சித்த உடனே ஆண்டவர் சொல்றாரு, நீ என்ன பண்ணு, உடனே புறப்படு, இங்க இருந்து புறப்படுன்னு சொன்னா ஸ்தோத்திரம், நம்ம யோசிக்கிறோம், நான் எதுக்கு போனோம், நான் எதுக்கு ஆராதனைக்கு போனோம்? அல்லேலூயா. நான் போனாதான் முடியுமா? ஸ்தோத்திரம். வேற எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவர்கள் போகட்டும். பரலோக ராஜ்யத்துக்கு நீங்க சொல்லுங்க, நான் எதுக்கு போகணும், அவர்கள் மட்டும் போகட்டும்னு சொல்ல முடியுமா? கானானுக்குள்ள நீங்க மட்டும் போங்க, நான் வரமாட்டேன்னு இஸ்ரவேல் ஜனங்கள் சொல்ல முடியுமா? முடியாது. அல்லேலூயா. ஆண்டவர் நம்மளை ரட்சித்த போது நம்மளை அழைத்தார். நீ வா, திருச்சபைக்கு வா, ஆராதனைகளை கலந்து கொள்ளு, கர்த்தருடைய தோட்டத்துக்கு வா, திராட்சை தோட்டத்துக்கு வா, இங்கே வந்து உனக்கு வேலை இருக்கிறது, இங்கே வந்து நீ வேலை செஞ்சாதான் உனக்கு என்ன கிடைக்கும்? கூலி கிடைக்கும். அல்லேலூயா. இங்க வந்து நீ வேலை செஞ்சாதான் உனக்கு நித்திய ஜீவன் என்று தெளிவாக ஒவ்வொருவரையும் பார்த்து பேசினார், பேசி இருப்பார். உங்களுக்கு நல்லா தெரியும். அல்லேலூயா. ஆனா எத்தனை பேர் வந்தீர்கள்? அல்லேலூயா. எத்தனை பேர்? நாம் ஒண்ணு அந்த ஸ்தோத்திரம் இந்த ஆராதனைகளை பற்றி பேசல, உங்க பர்சனல் வாழ்க்கையில எத்தனை பேர் பாவ எகிப்தை விட்டீங்க? அல்லேலூயா. நாம் வெறும் உபவாச ஜெபத்தையோ மற்ற ஜெபங்களையோ ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைகளை பற்றி பேசல. அல்லேலூயா. நீங்க ரட்சிக்கப்பட்ட போது ஆண்டவர் உங்கள்கிட்ட பேசியிருப்பாரு, சில காரியங்கள் உங்கள்கிட்ட இருந்திருக்கும், அதை விட்டுட்டு புறப்படுன்னு சொல்லியிருப்பாரு. ஸ்தோத்திரம். இன்றைக்கு வரைக்கும் விட முடியல. அல்லேலூயா. சாதாரண கோபம் இன்றைக்கு வரைக்கும் விட முடியல, சாதாரண எரிச்சல் இன்றைக்கு வரைக்கும் விட முடியல, சாதாரணமா பக்கத்துல இருக்கிற பார்த்து ஸ்தோத்திரம் அவதூறு பரப்புறது இன்றைக்கு வரைக்கும் விட முடியல. அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் அன்று ராத்திரியிலே புறப்பட்டார்கள். ஆமென். எப்படி புறப்பட்டார்கள்? அன்று ராத்திரியிலே. யாத்திராகமம் 12ஆம் அதிகாரத்துல 34வது வசனத்தை வாசித்தா தெரியும். பிசைந்தமா புளிக்கு முன்பே, அதை வாசிக்கலாம். 12ஆம் அதிகாரம் 34வது வசனம்.
பிசைந்த மா புளிக்கும் முன் ஜனங்கள் அதை பாத்திரத்துடனே தங்கள் வஸ்திரங்களில் கட்டி தங்கள் தோள் மேல் எடுத்துக்கொண்டு போனார்கள்.
ஆமென். எப்படி? பிசைந்தமா ஆமா, இந்த மாவு பிசைஞ்சிருக்கு, பிசைஞ்சு வச்சிருக்கேன், இது புளிக்கட்டு, காலையில அப்பங்களா சுட்டுட்டு அதுக்கும் பிறகு போறேன்னு அவங்க சொல்லல. அல்லேலூயா. இதை பற்றி பொதுவா நம்ம இந்த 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 வசனத்தை பற்றி பேசுகிற பொழுது எப்படி பேசுவோம்னா, ஸ்தோத்திரம், பிசைந்த மா புளிக்கிறதுக்கு முன்பாக கர்த்தர் அவர்களை விடுதலை ஆக்கிட்டாரு. அது புளி, ஏன்னா ராத்திரி மா பிசைந்தா என்ன ஆகும்? காலையில தானே புளிக்கும், அப்படிதானே? இந்த காலத்துல காலையிலயும் புளிக்கிறது இல்ல சில மாக்கள், அப்படிதானே? அல்லேலூயா. அதனால அந்த நேரம் கொடுக்கிறதுக்கு முன்னால ஆண்டவர் அவர்களை மீட்டு கொண்டு போய்விட்டார். அப்படிதான், அதான் உண்மை. ஆனா இதுல என்ன ஒரு ஸ்தோத்திரம், ஒரு ஆழமான ஒரு சத்தியம் இருக்கு, வாசிக்கலாம். மத்தேயு 16ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை வாசித்தா உங்களுக்கு இந்த பிசைந்த மா புளிக்கும் முன்பு என்பதை தெரிந்து கொள்ளலாம். மத்தேயு 16ஆம் அதிகாரம் 6வது வசனம் நோக்கி,
இயேசு அவர்களை நோக்கி, பரிசேயர் சதுசேயர் என்பவர்களின் புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள்.
பரிசேயர் சதுசேயர் என்பவர்களின் புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். இப்ப அதே அதிகாரம் 12வது வசனத்தை வாசிங்க
அப்பொழுது அவர் அப்பத்தின் புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என்று சொல்லாமல்,
தெளிவா, ஒரு நிமிஷம். அப்பொழுது அவர் அப்பத்தின் புளித்த மாவை குறித்து, அதாவது பழைய ஏற்பாட்டுல சொல்லப்பட்டது எல்லாமே புதிய ஏற்பாட்டுல நிஜமாயிருக்கிறது. ஸ்தோத்திரம், அல்லேலூயா. அங்க எதை குறித்து பேசினாலும், அது ஆட்டுக்குட்டியை பற்றி பேசினாலும் சரிதான், அப்பத்தை பற்றி பேசினாலும் சரிதான், அது இன்றைக்கு நீங்களும் நானும் உண்மை நிஜம், அது நிழல், நல்லா தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது அவர் அப்பத்தின் புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையா இருக்க வேண்டும் என்று சொல்லலையா? அல்லேலூயா. அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது பிசைந்த மா புளிக்கும் முன் அப்படின்னா அது அப்பத்துக்குரிய மாவு இல்ல. அல்லேலூயா. அப்பத்தை பற்றி அங்க அவர் பேசல. அவர்களுக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வேணா அப்பத்தை பற்றி பேசியிருக்கலாம். ஆனா உங்களுக்கும் எனக்கும் புதிய ஏற்பாட்டு திருச்சபைக்கு அவர் அப்பத்தை பற்றி பேசல. அடுத்து வாசிக்கலாம்.
பரிசேயர் சதுசேயர் என்பவர்களின் உபதேசத்தை குறித்தே அப்படி சொன்னார் என்று அறிந்து கொண்டார்கள்.
பரிசேயர் சதுசேயர் என்பவர்களுடைய அப்படின்னா பிசைந்தமா புளிக்கும் முன் அப்படின்னா புளித்து போன மாவு அப்படின்னா பரிசேயர் சதுசேயருடைய உபதேசம்.
உபதேச
அல்லேலூயா. கள்ள உபதேசம். பிசைந்த மா என்பது நல்ல உபதேசம், புளித்த மா என்பது எப்படி? கள்ள உபதேசம். நீங்க ரட்சிக்கப்பட்ட போது, நீ உங்களை ஆண்டவர் மீட்டு கொண்ட போது பிசைந்த மா உங்கள்கிட்ட வந்துச்சு. எப்படி வந்துச்சு? நல்ல உபதேசம் வந்துச்சு. இன்னைக்கு நல்ல உபதேசம் வந்துட்டே இருக்கு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இந்த பிசைந்த மா ஒரு நாள் புளித்த மாவா மாறும், ஒரு நாள் கள்ள உபதேசம் வரும். ஸ்தோத்திரம். இப்பவே வந்துட்டு நீங்க மொபைல் எல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்தோத்திரம், பாதிக்கு பாதி கள்ள உபதேசம். யார் நல்ல உபதேசம் பேசுறா, யாரு கள்ள உபதேசம் தெரியாது. அவ்வளவும் புளித்தமா. அல்லேலூயா. அப்படிப்பட்ட உபதேசம் உங்ககிட்ட வர்றதுக்கு முன்னால நீங்க என்ன பண்ணிரணும்? எகிப்தை விட்டு புறப்பட்டுறணும். இல்லைன்னா ஸ்தோத்திரம் உங்களுக்கு ஸ்தோத்திரம் அதே பாவம் உங்ககிட்ட இருக்கும். இப்ப புளித்தமா, அதாவது கள்ள உபதேசக்காரன் என்ன சொல்லுவானா, இது தப்பு இல்ல, இது பாவம் இல்ல, பொய் சொல்லலாம், ஸ்தோத்திரம், வேற எது எதையோ சொல்லிட்டு இதையெல்லாம் செய்யலாம், இதற்காகத்தான் நம்ம அழைக்கப்பட்டிருக்கோம்னுட்டு ஒரு புளித்தமா என்கிற கள்ள உபதேசம் உங்ககிட்ட வரும். அல்லேலூயா. அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, இந்த கள்ள உபதேசம் உங்ககிட்ட வர்றதுக்கு முன்ன, ஏன்னா நீங்க எகிப்துல இருந்து ரட்சிக்கப்பட்டாகி விட்டது, உங்க மேல ஆட்டுக்குட்டியின் ரத்தம் பூசப்பட்டாச்சு, ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தத்தினால நீங்களும் நானும் மீட்கப்பட்டுட்டோம். எனுமனி எங்க இருக்கக்கூடாது? எகிப்துல இருக்கக்கூடாது. அல்லேலூயா. நீ இருக்க வேண்டிய இடம் எகிப்து இல்ல, இங்க பிசைந்தமா இப்ப உனக்கு இருக்கு. இதே மா ஒரு நாள் புளித்த மாவா மாறும். அல்லேலூயா. இன்னைக்கு நல்ல உபதேசம் உங்களுக்கு இருக்கு, திருச்சபையில நல்ல உபதேசம் இருக்கு. எது செய்யணும் எது செய்யக்கூடாது என்கிற தெளிவான நல்ல உண்மையான ஆரோக்கியமான உபதேசம் இருக்கு. இந்த உபதேசம் ஒரு நாள் எப்படி மாறும்? கள்ள உபதேசமா மாறும், புளித்த மாவா மாறும். அதுக்கு முன்னால என்ன பண்ணிரணும்? எகிப்தை விட்டு புறப்பட்டுறணும். அதுக்கு முன்னால பாவத்தை விட்டு என்ன பண்ணிரணும்? புறப்பட்டுறணும். இன்னைக்கு நாம ஸ்தோத்திரம் ரட்சிக்கப்பட்டது உண்மைதான், ஆனா எகிப்தை விட்டு புறப்பட்டோமா என்கிறதான் கேள்வி. அல்லேலூயா. ஆட்டுக்குட்டியானவுடைய ரத்தம் பூசப்பட்டது உண்மைதான், ஆனா பிசைந்தமா புளிக்கு முன்பாக. அல்லேலூயா. அது யாத்திராகமத்தில் அந்த வசனத்தை திரும்ப ஒருக்கா வாசிக்கலாம். பிசைந்தமா புளிக்கு முன் 12.
பிசைந்த மா புளிக்கு முன் ஜனங்கள் அதை பாத்திரத்துடனே தங்கள் வஸ்திரங்களில் கட்டி தங்கள் தோள் மேல் எடுத்துக்கொண்டு போனார்கள்.
பாருங்க, பாத்திரத்துடன் வஸ்திரத்துல கட்டி தங்கள் தோள்ல சுமந்து கொண்டே போயிட்டாங்க. அல்லேலூயா. ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும், வரக்கூடிய காலத்திலே ஒரு கள்ள உபதேசம் வரப்போகுது, அது திருச்சபைகளை ஆட்டி படைக்க போகுது. அல்லேலூயா. இவனுக்கு தெரிஞ்சிட்டு இது ஆரோக்கியமான உபதேசம், இது நல்ல உபதேசம், அதனால இதை விட்டுற கூடாதுன்னு சொல்லிட்டு தன் இருதயத்திலேயே அதையே சுமந்துட்டே போயிட்டான். அல்லேலூயா. இன்னைக்கு நல்ல உபதேசத்தை கேட்ட அநேகர் கள்ள உபதேசத்துல விழுந்து போறாங்க. அல்லேலூயா. காரணம் என்ன தெரியுமா? அந்த நல்ல உபதேசத்தை சுமந்து வராததுனால. நீங்க ரட்சிக்கப்பட்டதிலிருந்து இதுவரைக்கும் வந்துட்டீங்க, ஆனா அந்த நல்ல ஆரோக்கியமான பிசைந்த மாவை கொண்டு வரல. அல்லேலூயா. ஆரோக்கியமான உபதேசம் உங்களுக்கு கிடைத்தது, நீங்க ரட்சிக்கப்பட்ட போது கிடைத்தது. ஆனா நீங்க என்ன பண்ணிட்டீங்க? அந்த மாவை அப்படியே எகிப்திலேயே விட்டுட்டு வந்துட்டீங்க. அல்லேலூயா. ஆரோக்கியமான உபதேசத்தை நீங்க எடுத்துக்கொள்ளாம, ஆரோக்கியமான உபதேசத்தை நீங்க உங்க இருதயத்திலே சுமக்காம வந்ததுனால இப்ப கள்ள உபதேசத்துக்கெல்லாம் செவி கொடுக்கறீங்க. எது நல்ல உபதேசம் எது கள்ள உபதேசம்னு உங்களுக்கு தெரியல. அல்லேலூயா.